நம்மளால சாதிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையும் தொடர் முயற்சியும் இருந்தா கண்டிப்பா நம்ம வாழ்க்கை மாறும் அப்படின்றதுக்கு ஜில்லட் அவர்களுடைய வாழ்க்கை கதை ஒரு மிகச்சிறந்த உதாரணம். வாழ்க்கையில பல தோல்விகளை சந்திச்ச பிறகும் தன்னுடைய நாற்பத்தெட்டாவது வயதுல வெற்றி அடைந்த ஜில்லட் அவர்களுடைய கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் ஜேஆர். கிங் காம் ஜில்லட் அவர்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அப்பா ஜார்ஜ் ஜில்லட் என்ன வேலை பார்த்தாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஜார்ஜ் ஜில்லட் அவர்களுக்கு மொத்தம் மூணு குழந்தை. அதுல மூணாவது குழந்தை தான் நம்ம கதையோட ஹீரோ கிங் ஜில்லட் அவர்கள். இந்த கதை நடந்தது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுகள்ல. அந்த காலகட்டத்துல ஜில்லட் அவர்களுடைய அப்பா என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாரு அப்படின்னா, ஏதாவது புது புது பொருட்களை கண்டுபிடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி கண்டுபிடிக்கக்கூடிய பொருட்களுக்கு எப்படி பேட்டன் ரைட்ஸ் வாங்கணும், காப்புரிமை எப்படி வாங்கணும் அப்படின்னு அதற்கான ஏஜென்ட் வேலையை தான் அவங்க அப்பா பார்த்துட்டு இருந்தாரு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுகள்ல அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன பொருட்களை கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் உங்களுக்கு சாதாரண பொருட்களா தோணும். ஆனா அன்னைக்கு அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். சேஃப்டி பின் இன்னைக்கு நம்ம பயன்படுத்துறோம்ல சேஃப்டி பின், அது அந்த டைம்ல தான் கண்டுபிடிச்சாங்க. சிம்னி விளக்குகள் அந்த டைம்ல தான் கண்டுபிடிச்சாங்க. தையல் இயந்திரம் அந்த டைம்ல கண்டுபிடிச்சாங்க. இந்த மாதிரி கண் கண்டுபிடித்த புது புது சாதாரண பொருட்களுக்கு எப்படி காப்புரிமை வாங்குவது அப்படின்ற அந்த ஏஜென்ட் தான் ஜில்லட்டோட அப்பா. அவர் இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் விதவிதமான பொருட்களை கண்டுபிடிச்சவங்ககிட்ட இருந்து சேகரிச்சுட்டு வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கும் அதை பத்தி சொல்லிக் கொடுப்பார். இதையெல்லாம் பார்த்து வளர்ந்த நம்ம கிங் ஜில்லட் அவர்களுக்கும் நம்மளும் வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிக்கணும், நம்ம கண்டுபிடிச்ச பொருட்களை இந்த உலகம் முழுக்க பயன்படுத்தணும் அப்படின்ற ஆசை இருந்தது. ஒவ்வொரு நாளும் விதவிதமான ஏதாவது ஒரு பொருளை அப்பா கொண்டு வரும்போது அதை பார்ப்பார். அதே மாதிரி சில மெக்கானிக் பொருட்கள், ஹார்ட்வேர் பொருட்களை எல்லாம் கலட்டி போட்டு அதை பத்தி தெரிஞ்சுக்குவார். இப்படியே கிங் ஜில்லட் அவர்கள் தன்னுடைய பள்ளி படிப்பை முடிக்கிறாரு. அதன் பிறகு காலேஜுக்கு போக அவருக்கு விருப்பம் இல்லை. அதனால ஒரு ஹார்ட்வேர் கடையில சேல்ஸ்மேனா அவருக்கு வேலை கிடைக்குது. அந்த வேலையை பார்க்கறாரு. இருந்தாலும் ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ஆர்வமும் ஆராய்ச்சியும் அவருக்குள்ள தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்தது. சேல்ஸ்மேன் வேலையை பகல் முழுக்க பார்த்துட்டு வந்த பிறகு திரும்ப இரவு நேரங்கள்ல உட்கார்ந்து எதையாவது ஒன்று ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்படி சில விஷயங்களை கண்டுபிடிக்கவும் செஞ்சார். தன்னுடைய இருபத்தி நாலு வயசுக்குள்ளேயே நாலு பொருட்களுக்கு பேட்டன் ரைட் வாங்கி வச்சிருந்தார். இன்ன இன்னைக்கு நம்ம குழாய்கள்ல பயன்படுத்தக்கூடிய வால்வுகள் ஜில்லட் அவர்கள் கண்டுபிடிச்சதுதான். இந்த மாதிரி சில பொருட்களை கண்டுபிடிச்சாலுமே அந்த பொருட்களை எப்படி விற்பனைக்கு கொண்டு வருவது, அதை மக்கள் மத்தியில எப்படி பிரபலமா கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்ற அந்த வியாபார யுக்தி எல்லாம் அவருக்கு தெரியல. அதனாலேயே அவரோட வாழ்க்கை அப்படியே சாதா சாதாரணமா போயிட்டு இருந்தது. அதே நேரத்துல இவரோட பிறந்த சகோதரர்கள் நல்ல வேலையில சேர்ந்து நல்லா சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சாங்க. ஆனா இவரோட வாழ்க்கை ஒரு சாதாரண சேல்ஸ்மேனாவே போயிட்டு இருந்தது. எதையோ ஒன்ன சாதிக்கணும்னு நினைச்சுமே கடைசியில எல்லா மக்களும் வாழக்கூடிய ஒரு சாதாரண வாழ்க்கையை கூட நம்மளால வாழ முடியாதா, காலம் முழுக்க நம்ம வறுமையில தான் வாழணுமா அப்படின்ற மாதிரி அவரோட நிலை இருந்தது. இதே காலகட்டத்துல அமெரிக்காவில் உள்ள வெள்ளை மாளிகையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சமையல்கார பெண் வந்துட்டு ஜில்லட் அவர்களுடைய அம்மா கிட்ட ஒரு சில சமையல் குறிப்புகளை கேட்குறாங்க. அம்மா, நீங்க தான் விதவிதமா சமைப்பீங்களேம்மா, இந்த மாதிரி வெள்ளை மாளிகையில இருக்கிறவங்களுக்கு நான் சமைச்சு கொடுக்கறதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு புது டிஷ் சொல்லி கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஜில்லட் அவர்களுடைய அம்மாவும் தனக்கு தெரிந்த புது புது டிஷ்ஷுகளை அந்த பொண்ணுக்கு சொல்லித்தராங்க. அதை கத்துக்கிட்டு வெள்ளை மாளிகையில போய் அந்த சமயக்காரமா சமைச்சு பேர் வாங்கிடுது. அப்பதான் ஜில்லட் யோசிக்கிறாரு, அம்மா உனக்கு நிறைய புது புது டிஷ்ஷு, நிறைய சமையல் குறிப்புகள் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு, இதையெல்லாம் எழுதி ஒரு புத்தகமா வெளியிட்டா என்ன அப்படின்னு ஜில்லட் அவர்கள் அம்மாவுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. சரின்னு தனக்கு தெரிந்த சமையல் குறிப்புகள்லாம் எழுதி ஒயிட் ஹவுஸ் குக் புக் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தை அவங்க அம்மா வெளியிட்டாங்க. இதை தொடர்ந்து அந்த புத்தகம் வெளியாகுது. அந்த புத்தகம் பயங்கரமா விற்பனை ஆகுது. அவங்க அம்மாவும் ஃபேமஸ் ஆயிடுறாங்க. இப்போ ஜில்லட் அவர்களை தவிர்த்து அவங்க வீட்டில் உள்ள அத்தனை பேருமே ஃபேமஸா இருந்தாங்க. ஒரு நல்ல வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா ஜில்லட் அவர்கள் கொடுத்த ஐடியா மூலமா தான் அவங்க அம்மா கூட பெரிய ஆனாங்க. ஆனா ஜில்லட் அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு ஒளி வீசலையே அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க ஜில்லட்டும் அவங்க அம்மாவும். ஏதாவது ஒரு பொருளை கண்டுபிடிக்கணும், அந்த பொருளை உலகம் முழுக்க எல்லாரும் பயன்படுத்தணும், அப்படி பயன்படுத்துவதன் மூலமா மிகப்பெரிய பணக்காரனா மாறணும் அப்படியெல்லாம் பயங்கரமா யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா என் வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையில நடந்த தோல்விகளை நினைச்சு அப்படியே சோர்ந்து போய் உட்கார்ந்திருந்தாரு ஜில்லட். இந்த மாதிரி வாழ்க்கையில தோல்வி அடைந்த நிறைய பேர் அடுத்ததா புரட்சிக்காரனா மாறிடுவாங்க. எல்லாத்துக்குமே இந்த கார்பரேட் தான் காரணம். பணம் படைத்த முதலாளிகளால தான் நான் கண்டுபிடிச்ச ப்ராடக்ட் எல்லாம் விற்பனை பண்ண முடியல, இதற்கு காரணம் முதலாளித்துவம், முதலாளித்துவம் ஒழியணும், கார்பரேட் ஒழியணும் அப்படின்னு புரட்சிக்காரனா மாறிட்டாரு ஜில்லட் அவர்கள். இதை தொடர்ந்து த ஹியூமன் ட்ரிஃப்ட் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினார். மனித குல சறுக்கல், இந்த உலகம் முதலாளிகளுக்கு தான் சாதகமா இருக்கு, முதலாளித்துவம் ஒழியணும் அப்படின்னு எழுதினார். இந்த புத்தகத்துக்கு நிறைய வரவேற்பு இருந்தது. நிறைய பேர் இந்த புத்தகத்தை பாராட்டினாங்க. ஆனா பெருசா விற்பனையெல்லாம் ஒன்றும் ஆகல. அப்பதான் இவர் வேலை பார்த்த நிறுவனத்தினுடைய தலைவர் வில்லியம் பெயிண்டர் அவர்கள் ஜில்லட் அவர்களுக்கு ஒரு ஆலோசனை சொன்னார். ஜில்லட், உனக்கு உண்மைக்குமே நிறைய திறமை இருக்கு, தேவையில்லாம முதலாளித்துவம் ஒழிக அப்படின்னு வேற வழியில போயிட்டு உன் வாழ்க்கையை மாத்திக்க வேணாம். ஒரு நல்ல ப்ராடக்டை கண்டுபிடி. உன்னோட தவறு என்ன தெரியுமா? நீ வந்து நல்ல ப்ராடக்டை கண்டுபிடிக்கிற, ஆனா அது எப்படி மார்க்கெட் பண்றதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம நீ கண்டுபிடிச்ச ப்ராடக்டை தான் ஒரு தடவை மக்கள் பயன்படுத்தினா போதும், கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷத்துக்கு அந்த ப்ராடக்டை திரும்ப வாங்கவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. மக்கள் அடிக்கடி உன்னுடைய பொருளை திரும்ப திரும்ப வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராடக்டை கண்டுபிடி, அப்பதான் அதை நிறைய சேல்ஸ் பண்ண முடியும், நீயும் பணக்காரனாக முடியும் அப்படின்னு அவர் சொன்னார். மக்கள் திரும்ப திரும்ப பயன்படுத்துற மாதிரி ஒரு ப்ராடக்டை கண்டுபிடிக்கணுமா? ஆல்ரெடி அந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நிறைய மார்க்கெட்ல இருக்கே, நான் என்னத்தை புதுசா கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ரொம்பவே சோர்ந்து போய் உட்கார்ந்திருந்தாரு ஜிலட் அவர்கள். அப்பதான் அவருக்கு ஒரு ஐடியா வந்தது. ஒரு ரயில் பயணத்தின் போது அவரு செல்ஃப் சேவ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. அந்த காலத்துல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த காலகட்டத்துல சேவ் பண்ணணும் அப்படின்னா சவர கத்தி வச்சுதான் சேவ் பண்ணுவாங்க. ஒரே ஒரு முறை சவர கத்தியை வாங்கிட்டு அப்புறமா அது முனை மழுங்கி போச்சு அப்படின்னா திரும்ப திரும்ப சாணம் பிடிக்கிற கடையில கொடுத்து ஷார்ப் பண்ணி ஷார்ப் பண்ணி உபயோகப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சவர கத்தியை வச்சு சேவ் பண்ண ரொம்ப நேரம் ஆகும். அது மட்டும் இல்லாம நம்மளா சேவ் பண்றதை விட யாராவது ஒருத்தர் சேவ் பண்ணி விட்டாதான் காயங்கள் இல்லாமல் இருக்கும். நம்மளா சேவ் பண்ணா இன்னும் அதிகமான காயங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாம இவர் வேற ஒரு ரயில் பயணத்துல அந்த மொட்டை சவரக்கத்தியை வச்சு சேவ் பண்ணனால நிறைய காயங்கள் ஆச்சு. ஸோ இந்த நிலையை மாத்தணும், எல்லாருமே ஈஸியா சேவ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ரேசர் ஒண்ணு நம்ம கண்டுபிடிக்கலாமா அப்படின்னு ஜில்லட் நினைக்கிறார். அந்த மாதிரி ஒரு ரேசரை ஜில்லட் அவர்கள் கண்டுபிடிச்சாரு. ஆனா அந்த ரேசருக்குள்ள போடக்கூடிய அந்த கூர்மையான தகடு, இப்போ பிளேடுன்னு சொல்றோம்ல, அப்ப அந்த கூர்மையான தகடு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அந்த பிளேடை எப்படி தயார் பண்றது அப்படின்னு அவருக்கு தெரியல. இதுக்காக உலோகவியல் பேராசிரியர்கள் நிறைய பேரோட பேசி நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு மெல்லிசான அந்த பிளேடை கண்டுபிடிச்சார். இந்த மாதிரி ரேசரையும் பிளேடையும் கண்டுபிடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அதை விற்பனைக்கு கொண்டு வந்து, இந்த ரேசரை நீங்க எல்லாருமே ஈஸியா பயன்படுத்தலாம், நீங்களாவே ஈஸியாவே செல்ஃப் சேவ் பண்ணலாம், இது உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும் அப்படின்னு விற்பனை பண்ணாரு. ஆனாலும் பெரிய அளவுல சேல்ஸ் நடக்கல. இந்த மாதிரி ஒரு நல்ல ரேசரையும் பிளேடையும் கண்டுபிடிச்ச பிறகும் கூட நம்மளால இதை விற்பனை பண்ண முடியலையே அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்பதான் அவருக்கு ஒரு ஐடியா தோணுது. நிறைய பேத்துக்கு ரேசரை மட்டும் ஃப்ரீயா கொடுக்குறாரு. இதை தொடர்ந்து அந்த ரேசரை பயன்படுத்துவதற்காக பிளேடை எல்லாரும் வாங்க ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம ரேசரை பயன்படுத்தி பார்த்த பிறகு நிறைய பேருக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ஈஸியா இருக்கே, இதன் மூலம் ஈஸியாவே செல்ஃப் சேவ் பண்ண முடியுதே அப்படின்னு வாய்மொழி விளம்பரம் மூலமாவே அவருக்கு நிறைய விளம்பரம் கிடைச்சது. நிறைய பேரு அவரோட ரேசரை வாங்க ஆரம்பிச்சாங்க. அடுத்த ஒரே வருஷத்துல தொண்ணூறாயிரம் ரேசர்களும் மூணு லட்சம் பிளேடுகளும் விற்பனையாச்சு. இதை தொடர்ந்து ஜில்லட் ரேசர் உலகம் முழுக்க பிரபலமாச்சு. தன்னுடைய நாற்பத்தெட்டாவது வயதுல மிகப்பெரிய வெற்றியை சந்திச்சாரு ஜில்லட் அவர்கள். ஜில்லட் அவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி அவர் ஒரு ப்ராடக்டை கண்டுபிடிச்சாரு. அவர் கண்டுபிடிச்ச அந்த ரேசரையும் பிளேடையும் இன்னைக்கு உலகம் முழுக்க அத்தனை பேருமே பயன்படுத்திட்டு இருக்காங்க. நமக்குள்ள திறமை இருந்தால் மட்டுமே பத்தாது, அந்த திறமையை எப்படி வியாபாரம் பண்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதை மக்கள் கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரம்பத்துல ரேசரை ஃப்ரீயா கொடுத்ததுதான் அவர் வாழ்க்கையில் நடந்த திருப்புமுனையான சம்பவம்னே சொல்லலாம். அதற்கு பிறகுதான் மக்கள் பிளேடுகளை வாங்க ஆரம்பிச்சாங்க. அந்த பிளேடு மூலமா அவருக்கு நிறைய லாபம் கிடைச்சது. அதே மாதிரி நம்பிக்கையும் தொடர் முயற்சியும் இருக்கணும். நம்பிக்கை, தொடர் முயற்சி, அதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வித்தியாசமான சிந்தனை, இந்த மூணு இருந்தா கண்டிப்பா உங்களால மிகப்பெரிய வெற்றிகளை அடைய முடியும். Dream big, achieve big. ENNUVATHELLAM UYARVU.